வணக்கம், welcome to Ulaga thamizha. இன்றைக்கி நம்ம ஒரு breakfast recipe தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் சிறுதானியம் Millet Recipe தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம இன்றைக்கி எடுத்திருக்க தானியம் வந்து கேழ்வரகு. கேழ்வரகும் பச்சை பயிரும் வச்சு ஒரு Dosa recipe பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும். பச்சை பயிறு ராகி மாவு தோசை செய்யறதுக்கு இப்போ ஆல்ரெடி நான் வந்து நைட்டே பச்சை பயிரை ஊற வச்சு வச்சுட்டேங்க. நல்லா ஊறி இருக்குது பச்சை பயிறு. இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1/2 டீஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகாய், 1 துண்டு இஞ்சி, கூட கொஞ்சமாக கறிவேப்பிலை. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ 1 கப்பு கேழ்வரகு மாவு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது மாவு, அதே சமயம் ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. இப்போ அது நல்லா கலந்தாச்சு. இது கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கணும். இது நம்ம ஸ்ட்ரைட்டாக அந்த மாவை கூட அப்படியே அந்த பச்சை பயிரோடையே போட்டு சேர்த்து அரைச்சிருக்கலாம். அப்படி அரைக்கும் போது உங்களுக்கு வந்து கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் இப்போ இதை கரைச்சிட்டு இப்போ அதோட ஊற்றி நம்ம ஒரு பல்ஸ் போட்டுக்கலாம். இப்போ இதோட இந்த கரைச்ச கேழ்வரகு மாவை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சும்மா பல்ஸ் மோடில் ஒரு 2 வாட்டி போட்டு எடுத்துகிட்டு வந்தால் போதும். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் இதில். இப்போ இந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி இதில் ஊற்றிடலாங்க. இப்போ இது நல்லா கலந்துடலாம். இப்போ நமக்கு தண்ணி பத்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கரெக்ட் ஆயிடுச்சு. இது அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ இந்த மாவு 10 நிமிஷமாக ஊறிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். இப்போ தவா காஞ்சிடுச்சுங்க, தோசை சுட்டுடலாம்.
இதை உங்கள் விருப்பம் போல் நல்லா மெல்லிசாக தேய்க்கிறதா இருந்தாலும் தேய்க்கலாம், இல்லை கொஞ்சம் ஊத்தப்பம் மாதிரி ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். இதுக்கு சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பக்கம் செவுக்கட்டும். ஒரு பக்கம் செவந்துடுச்சுங்க. அது திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கமும் கொஞ்சம் செவுக்கட்டும். இப்போ இந்த சைடும் செந்துச்சு. நமக்கு சுவையான ragi pachaipayaru Dosai ரெடி. பச்சைப்பயிறு ராகி தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு சைட் டிஷ்க்கு நான் தக்காளி சட்னி வச்சுருக்கேன். தக்காளி சட்னியோட ரெசிபி வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் நான் கீழே தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.